சரதேவி.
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 ஏய்!
சரதேவி எடுத்து பிறந்திருந்தால் சர்ராசந்தன் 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 சர்ராசந்தன்.
அப்படி சில நாட்களாகவே சரதேவி கொண்டு வந்து என் தந்தையத்தில் ஒப்படைக்க என்று தந்தை என்று ஒன்றாக கூடி சந்தோஷமாக இருந்தார். இருந்தபோது ஏய், தந்தையார் பார்த்தார், மகனே வயது ஆகிவிட்டது, திருமணம் செய்ய வேண்டும் அப்படி சொன்னார்.
அதெல்லாம் மஞ்சள் வச்சு ஊற்றுவாங்க சாமி.
ஏய், வண்டியை பார்த்தேன்.
நாளைக்கு இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு என்ன செய்வாங்க?
தந்தை சொல்லுக்கு மந்திரி கிடையாது.
ஆமா, தாயை சொல்லி கோவில் கிடையாது,
தாயார் சிறந்ததொரு கோவில் அப்படி இருக்க கடாந்து வந்து கொண்டு எனக்கும் இரண்டு மனைவி.
கோவிலே கிடையாது. உனக்கு ரெண்டு மணி.
ஆமா டேய்.
ஓஹோ,
ஆதிசக்தி சிவசக்தி திருமணம் செய்து ஏண்டா எனக்கென்று நாடு வேறு, எனக்கென்று மக்கள் வேறு, எனக்கென்று வீடு வேறு.
சிவசக்தி. மக
அப்படி என்று கிரி என்றால் என்ன?
திருமண சாப்பிடி பட்டணம்
கிரி என்றால் மலை.
தலைவரே சாமி வருதுன்னா
மலை.
ஏய், அந்த கிரி வருஷம் பட்டணம் சென்று
பேசாத பேச, இன்னொரு அரை மணி நேரம் இரு. பேசாத.
கிரி வருஷாபுரியை
டேய், கிரியந்தால் மலை. அந்த கிரிமரசாபுரி ஆண்டு வரக்கூடிய தற்சமயத்திலே சர்ராசந்தன் சர்ராசந்தன் சர்ராசந்தன்
ஆண்டு வரக்கூடிய சராசந்தன் சராசந்தன் சராசந்தன்
பேரு சர்ராசந்தன். அந்த கிரிமரசாபுரி பெருத்த மலைய இவர் ஆண்டு வராரு இப்ப தற்சமயத்தில்.
மலையே ஆமா
ஆனா
வேண்டாம். ஏய், கிரிமச்சாபுரி அரசாட்சி செய்து வருவது.
ஆஹா.
ரெண்டு பொண்டாட்டி.
அட, ஹரிசக்தி சிவசக்தி.
ஏய், சேர்ந்து அழகான ரெண்டு குழந்தை பிறந்தது.
இரண்டு குழந்தை.
ஏய், பெண் குழந்தை.
ஆ.
அவள ஏய், ஆளாய்.
ஆ. ஓ. ஆ.
ஏய், இதே போல ஒரு ராஜனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
ஆ. அப்படி அப்படி ராஜா, அப்படி அப்படி நாட்டு அரசனுக்கு யார் கொடுத்தீங்க?
ஏய், வடமராபுரி தாண்டி வரக்கூடிய
ஓ. வடமதுராபுரி பட்டு தாண்டு வரக்கூடிய பெண் கொடுத்த இரண்டு பெண்ணையும்.
கம்சனுக்கு தான் பெண் கொடுத்தேன். ஆமாண்டா.
ஆஹா.
கொடுத்த உடனே சில காலம் இருந்து எருமை வந்தது.
ஆ. ஆ. ஆ.
உன்னுடைய மருமகன் கம்சன் சேர்த்து விட்டான்.
இறந்து விட்டால் யார் மடித்தது, என்ன காரணம்?
எருமை வந்தது. ஆமாண்டா.
ஆ.
மலைகளை கூட்டிக் கொண்டு வைகுந்த போனேன்.
ஆ. ஆ.
அங்க போன உடனே அந்த கண்ணகரம் பண்றது கோபால கண்ணன் அவன் தான் மடிச்சான்.
ஆ. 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 ஆ.
அவனோட கூட சண்டை செய்தேன்.
ஆ. சண்டை செய்து 18 முறை.
டேய் டேய், 6 3 18 முறை பயந்து ஓடி விட்டான்.
ஆ. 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 யாரு பாக்குவா?
போனா தேவடியா பையன்.
ஆஹா. அன்னைக்கு இப்படி விடலாம்.
டேய், அவனை விடலாமா?
ஓ. ஆஹா.
அவன் இதான் சரி.
ஆ.
எப்படி அப்பா இருக்கிறாரு?
ஆஹா.
யாரு மரகதமன்?
மரகதவன்.
டேய், சரோஜாவுக்கு 364 அரசர் முடிப்புள்ள அரசர் கொண்டு வந்து வழி நிலாமணி இருக்க அந்த பூஜை நின்று விட்டது.
ஓ. ஆ. கொண்டு வந்து ஆஹா. ஆ. ஆ, இந்த நாள் வந்து விட்டது.
மரகதாதனுக்கு பிறந்த சராசந்தன் அந்த பூஜை விடலாமா?
சராசந்தன் ஆ, விடப்படாது.
இன்றைக்கு நேரம் செய்தேன்.
ஆஹா.
364 நாட்டுக்கு நான் சென்று 364 அரசர் பிடித்து அமராவதி வல்லாடத்தை
சென்று பிடித்து ஆஹா. அமராவதி நாட்டு வச்சிருக்கேன்.
அமராவதி வல்லாடத்தை அப்ப 304 அரசர் பிடிச்ச அரசர் எத்தனை பெண் குழந்தை?
ஆ. ஆஹா. எத்தனை?
கைப்பழாத பெண்ணு 200 பெண்கள்.
ஆஹா. ஓ டேய் அப்பா.
ஆமாண்டா.
ஆஹா.
கொண்டு வந்துவிட்டு விழுந்தா வெள்ளிக்கிழமை.
ஆ. ஆ.
டேய், சரதேவிக்கு பூஜை இட வேண்டும்.
ஓ. ஆஹா.
போனால் பாட்டு போலாமா?
ஆ. ஆ, ஏங்க இப்ப சரதாவி பலி கொடுக்க போறோம்.
ஆமா.
அதனால நம்ம கோயிலுக்கு போனோம்னா என் பொண்டாட்டிட்டு போய் நல்லூருக்கு போய் நாங்க கோயிலுக்கு போறோம், நாங்க சரதாவிக்கு பலி கொடுக்க போறோம், என் பொண்டாட்டிட்டு போய் நான் சொல்லிட்டு வந்துடுறோம்.
சைடு அடங்க. ஏன் கல்யாணம் ஆச்சு தெரியுமா?
உனக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஹரிசக்தி சிவசக்தி.
ஏங்க உனக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆமாண்டா.
எப்பா உன்னோட மனைவி பேர் என்ன? ஹரிசக்தி சிவசக்தி.
ஏய், சீக்கிரம் வாடா.
ஆ. ஆ, ஹரிசக்தி தான்.
ஏய், நாடு பூராவும் சின்ன விடத்து மன்னர் அண்ணர்க்கு நான் முகனையே படைத்தவன்.
ஓ.
அவன் நம்மை எல்லாம் இரண்டு பொம்மையாக செய்து ஒரு நாடகமாக நடிப்பவன்.
பச்சையில துண்டு போட்டுக்கிறாரு பையன்.
இப்போ பகவான் இருக்காரே, அவருடைய உந்தி கமலத்தில் பிறந்தவர் ஐயனாகிய பிரம்மதேவன்.
ஆ ஆ பிரம்மதேவன்.
அந்த ஐயனாக பிரம்மதேவன் என்ன பண்றாரு?
என்ன பண்றாரு?
மரண மக்களை எல்லாம் படைக்கிறார்.
படைக்கிறார்.
ஆண் பொம்மை ஒன்று, பெண் பொம்மை ஒன்று.
ஆமா.
அப்படி பொம்மைகளை படைத்து அந்த பொம்மைக்குள்ள உயிரை நம்ம காற்றை விட்டு
படைத்து
காத்துக்கிட்டு ஆமா.
நம்மளை ஆடாத ஆட்டம் ஆட்டி வைக்கிறார். சரியா? அப்படி பிறந்தாலும் நம்ம இந்த கூடு விட்டு உயிர் போகும் போது நாம் கொண்டு போவதொன்றும் கிடையாது.
கூடு விட்டு உயிர் போகும்போது நாம் கொண்டு போவதொன்றும் கிடையாது.
ஹரி கோவிந்தா கோவிந்தா என்றால் பாவம் தீரும் சாபம் நேரும் கூத்தன் வராமல் தடுப்பவன். குலம் தரும் செல்வம் தரும் கோத்திரம் விளங்க வரும் குல தெய்வமே கொடுப்பவன்.
ஏ நாடு பூராவும் சின்ன
மகாலட்சுமி மனம் பொருந்திய இந்த பாட்டு எதுக்குன்னா, ஐயனாக பிரம்மதேவன் நம்ம எல்லாம் படைச்சுட்டார்.
ஆமா.
அப்படி படைச்சு கோடான கோடி பணத்தை சம்பாதிச்சாலும் போகும்போது ஒண்ணு எடுத்துட்டு போக கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அதனால இருக்கும்போது தாய் தந்தை அண்ணன் தம்பி உற்றார் உறவினர் எல்லாம் சந்தோஷமா வாழ்ந்து பொழுத போயிட்டு பகவான் பேரை சொல்லிட்டு போனோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
சரியா?
ஆ
இங்க 4 பேர் பேர் சொன்னார் அவரு.
அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
மாரி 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 கோவிந்தராசு கன்னியப்பன்.
ஆமா, அது பேரு கன்னியப்பன். இதோ மாரி கோவிந்தராஜு கன்னியப்பன் ராஜமாணிக்கம்
ஆ மாறி. ஆ ஐயனா.
ராஜமணி குப்பன் குப்பன் குப்பன்.
ராஜமாணிக்கம் குப்பன் என்று சொல்லக்கூடிய நான்வரும் இறந்து விட்டார்.
ஆஹா. ஆ
அவர் மானிடத்தில் மல்லிகை பூக்க வேண்டும், செத்தனை செவழி பூக்க வேண்டும், அவர் சொர்க்க பதவி அடைய என்பதற்காக என்னை பார்த்து உள்ளம் பூர்த்தி எனக்காக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆஹா. ஆஹா.
அன்னர் பங்கில் பகவான் கூடியிருந்து அவர் சுகித்து வாழ வேண்டும் என்று சொல்லி அம்மனை பிரார்த்தனை. சுபே ஜெயம்.
அரிசந்தி தர்பார் கதை தொடரும்.